ஆசிரியர்களுக்கும் மாலை நேரத்தில் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ஐயா வந்து எங்களுக்கு ஒரு எங்களுக்கெல்லாம் ஒரு இன்ஸ்பிரேஷன். எங்கள் கூட இருந்தாலும், நாங்கள் போட்டி போட்டு பாடம் எடுத்தாலும், போட்டி போட்டாலும் அவங்களாம் எங்களுக்கு ஒரு இன்ஸ்பிரேஷன். இப்போ எங்கள் நாங்கள் போய் ஐயா க கணக்கு நடத்தணும், டைம் பத்தாது, ஒரு ஹவர் கொடுங்கன்னா கொடுக்க மாட்டாங்க. இல்லையா, நடத்த வேண்டியது நிறையா இருக்கியா அப்படின்னு சொல்லி கொடுக்க மாட்டாங்க. ஐயா வந்து எங்கள் நாங்கள் நாங்கள் வயசானாலும் சரி, அவங்க இளமையாக தான், மனச அளவில் என்று என்னைக்கு இளமையாக தான் இருக்காங்க. அவங்க இன்றைக்கும் அவங்கள பார்த்தா ரெக்கார்டு லெவலில் தான் அறுபது வயசுன்னு சொல்லலாம். ஆள் வந்து என்றைக்குமே வந்து அறுபது வயசுலாம் சொல்ல சொல்ல முடியாது. அவங்க அந்த அளவுக்கு இருக்கிறதுக்கு உண்மையான காரணம் அப்படி அப்படின்னு நான் நினைக்கிறது என்னன்னா, மனசளவில் ரொம்ப இளமையாக இருக்கு. சின்ன பிள்ளைன்னா சின்ன பிள்ளை அளவு சின்ன பிள்ளை அளவுக்கு இறங்கி இறங்கி விளையாடுவார். எங்க அளவுக்குன்னா எங்க அளவுக்கு போட்டி போடுவார். நண்பரே வாங்க உட்காருங்க பேசுங்க, நீங்க கலித்தணையில என்ன, நீங்க வஞ்சிப்பாலை என்ன, ஆசிரியர் பாலை என்ன, இன்னைக்கு என்ன ச சந்திப்பிள்ளை, இதெல்லாம் சொல்லுங்க, இதுல இச்சு வருமா இக்கு வருமா இப்பு வருமான்னு கேட்பாங்க. எங்க அளவுக்கு இறங்கி பேசுவாங்க. நாங்க வந்து சில டைம் கூட என்ன ஐயா பொழுதுனையும் தமிழே பேசிட்டு இருக்காருன்னு கூட நமக்கு தோணும். இருந்தா கூட.